அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வ ஸஹாபிஹி வ சல்லிம். ஜஸல்லாஹு சய்யிதினா வ நபியினா ஹபீபினா மௌலானா முர்ஷிதினா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வ ஸஹபிஹி வ சல்லம். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ இذனத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. ரதீனா பில்லாஹி ரப்பன் வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ அலா ஆலிஹி வ ஸஹபிஹி வ சல்லம். அம்மா பஅத். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் வ அஹ்ல பைத்திஹி வன்னாசி அஜ்மஈன். அஊது பில்லாஹி மின் ஷர்ரி ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹாமீம். தன்சீலு மினர் ரஹ்மானிர் ரஹீம். கிதாபுன் ஃபுஸ்ஸிலத் ஆயாத்துஹு குர்ஆனன் அரபிய்யன் லிகௌமி யஅலமூன். وقال النبي صلى الله عليه وعلى آله وصحبه وسلم: ثلاثة من كن فيه وجد بهن حلاوة الإيمان وطعمه أن يكون لله عز وجل ورسوله أحب إليه مما سواهما، وأن يحب في الله وأن يبغض في الله، وأن توقد نار عظيمة فيقع فيها أحب إليه من أن يشرك بالله شيئا. சர்வ புகழும் தனித்தவனாகிய ஒப்பற்ற ஈடு இணையில்லா கருணையுள்ளம் கொண்ட ரஹ்மானுர் ரஹீம் அல்லாஹுக்கே சர்வ புகழும். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். சாந்தியும் சமாதானமும் சையதுல் காயினாத் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரிசுத்தமான தாய் மனைவிமார்கள், மூமின்களின் தாய்மார்கள், அகல பைத்துக்கள், மாநபியின் பொன் செல்வங்களாகிய ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லத்துடைய வம்சங்கள், நம் முன்னால் வாழ்ந்து மறைந்த சித்திகீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், நம்முடைய பெற்றோர், உற்றார், உறவினர், நம்மை விட்டு பிரிந்த கபர்களை கிடக்கின்ற அத்தனை மனிதருடைய கபர்களையும் விசாலப்படுத்தி பேரொளியாக்கி ரஹ்மத்து செய்வதுடன் நம்மை தீனுல் இஸ்திகாமத்தாக நிரந்தரமான அல்லாஹ் ரசூலுடைய அருளை பெற்ற மக்களாக நம்மை எல்லாம் ஆக்கி வைப்பானாக. உலகத்திலே சீற்றங்கள், மாற்றங்கள், உலகத்துடைய அதிநவீன பயங்கரமான அதாபுகள், இவைகளிலிருந்தும் மாற்ற சீற்றங்களிலிருந்தும் நீர், நெருப்பு, ஆஸ்பத்திரி, திடீரென்று அடிபட்டு இறக்குதல், கட்டடம் இடிந்து இறக்குதல் போன்ற கொடூர கோரமான காட்சிகள், கொலை, கொள்ளை, தற்கொலைகளிலிருந்து இந்த உம்மத்தை அல்லாஹ் பாதுகாப்பானாக. அனைத்து மக்களும் நலனும் வளமும் பெற்று செல்வமாக உலகத்திலே வாழ்வதுடன் ஏழை எளியோர்களை அரவணைத்து கடமைகளிலே கண்ணும் கருத்துமாக இருக்க அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் பாக்கியத்தை தருவானாக. திருமணம் முடிக்காத பெண்கள், ஆண்கள் அவர்களுக்கு நல்ல ஜோடிகளை தீனிலே அல்லாஹ் இணைத்து கொடுப்பானாக. கர்ப்பமில்லாதவர்கள், பிள்ளை இல்லை என்று அழுது கொண்டிருக்கக்கூடியவர்கள், டாக்டரையே கெதி என்று நம்பியிருக்கக்கூடியவருடைய ஈமானில் வலுவை ஏற்படுத்தி அல்லாஹ் ரசூலிடத்தில் கேட்டு பெற்று அவருடைய குடும்பங்களை செழிசெழிப்பாக ஆக்கிக் கொள்ள அமல் செய்வார்களாக. உலகத்தில் உள்ள அத்தனை முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவரையும் ஒன்றுபட்டு திரண்டு ஒற்றுமையுடன் முழு நாட்டையும் அல்லாஹ் ஆக்குவதுடன் எங்கு நோக்கினும் இஸ்லாமிய மக்களுக்கு கொள்ளை, தொல்லை, அவருடைய உயிருக்கும் பொருளுக்கும் ஊருக்கும் இடத்திற்கும் அவருடைய வாகனங்களுக்கும் அதாபை ஏற்படுத்தி சிதைவு செய்கின்ற அந்த கரிங்காலிகளான கைவர்களிலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பதுடன் முஸ்லிமுடைய நாடுகளை ஏமாற்றி அந்நியர்களுடைய மிலிட்டரிகளை இறக்கி உளவு கொடுத்து முஸ்லீம்களையே துடிக்க துடிக்க கொல்ல வைக்கின்ற அந்த அரக்கர்களை நாடு முழுவதிலிருந்தும் அல்லாஹ் ஓடச் செய்வானாக. இஸ்லாத்தினுடைய எதிரிகளான யகூதி, நசராணி, மஜூசிகள் யாராக இருந்தாலும் ஹிதாயத் தரட்டும் அல்லது அல்லாஹ் ஓரம் கட்டிவிட்டு வெறும் இஸ்லாமிய நாடுகளையே குறிவைத்து அவர்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய அவருடைய படை பலங்கள், பணபலங்கள், அவருடைய ஊக்க ஆக்கங்கள் எல்லாம் அல்லாஹ் குன்றச் செய்து அவர்களை புறமுதுகு காட்டி அல்லாஹ் ஓடச் செய்வானாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாமெல்லாம் இந்த உலகத்தில் அல்லாஹ் நம்மை படைத்து அவனை அறிந்து தவறை களைந்து வணங்குவதற்காக அல்லாஹ் படைத்து 1,24,000 நபிமார்கள் கொடுத்தான். இந்த இஸ்லாத்தில் வேறு எந்த மார்க்கமும் இல்லை. முதல் முதலில் இந்த உலகம் தோன்றியது ஆதி மனிதன் பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சுவனபதியிலே அவர்கள் அந்த ஷைத்தானுடைய சூழலிலே அகப்பட்டு கொண்டதற்காக அல்லாஹ் அவர்களை ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாமை ஒவ்வொரு மூலையில் தூக்கி போட்டான். பிறகு அரஃபாவில் சந்திச்சாங்க. பிறகு காபாவில் ரப்பனா லலம்னா அம்ஃப்சனா இல்லம் தௌஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன் போன்ற தௌபாவை செய்து அவருடைய குற்றத்திற்கு அல்லாஹ்விடத்தில் பரிகாரம் செய்தார்கள். அதிலிருந்து தான் இந்த உலகம் ஆரம்பத்தில் ஆதி மனிதன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம், தாய் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம், இந்த இருவரின் மூலமாகத்தான் உலகத்திலே முதல் முதல்ல அல்லாஹ் தோற்றி வைக்கிறான். ஷைத்தானை எரிந்தது அவனுடைய எதிரி, அது நீண்ட சப்ஜெக்ட். அப்போ இந்த உலகத்தில் முதல் முதலாவதாக தோன்றிய மனிதன் இஸ்லாம், முஸ்லீம் நபி. அவர்களின் மூலமாகத்தான் 1,24,000 நபிமார்கள் இந்த உலகத்திலே வந்ததை ஒரே ஒரு முறை தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு மேராஜுக்கு மக்காவிலிருந்து அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் மதீனா ஹிஜ்ரத்தில் செஞ்சு மதீனாவிலிருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லத்துடைய மிகப்பெரிய ஒரு அருள் பைத்துல் முகத்தஸ் என்று சொல்லுகின்ற இன்னைக்கு அந்த யூதர்கள் இஸ்லாமிய மக்களை குத்துயிரும் கொலை உயிருமாக அழித்து கொண்டிருக்கக்கூடிய இடத்தில் பலஸ்தீன், அதில் சிறிய சிறிய பெயர்கள் காசா இது போன்ற பல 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 பெயர்கள் சிறிய சிறிய பகுதிக்கு வச்சிருக்கு. இருந்தாலும் அல்லாஹ் தனது ஒட்டுமொத்த 1,24,000 நபிமார்களை பைத்துல் முகத்தஸத்திலே வைத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை தலைமையேற்று தொழுக வைத்து விட்டு அங்கிருந்து மேராஜுக்கு சென்றாங்க. இன்றைக்கு கயவர்களும் வம்பர்களும் சம்பவத்தை தெரியாத குருட்டு கண்ணுடையவர்களும் கால் புணர்ச்சியிலே பேசுகின்ற மீடியாக்களும் இஸ்லாமியர்களை மிக மிக தரக்குறைவாக நினைத்து கொண்டிருக்கின்றது. இஸ்லாம் தாழ்ந்ததல்ல, வீழ்ந்ததல்ல, யாரிடத்திலும் வீழாது, சரணடையாது. ஒரு சொட்டு ரத்தம் இருக்கும் வரை ஆண்கள் பெண்கள் அல்லாவுக்கு ரசூலுக்காக அவர்கள் துணிந்து நிற்பார்கள்.
ஏனையோர்கள் அரைவேக்காடுகள் பேசுவதை போன்று மீடியாவை வச்சுக்கிட்டு அது வந்து முஸ்லீம்கள் தீவிரவாதி, அவங்க தீவிரவாதி என்றான். ஏண்டா, உலகம் முழுவதும் எல்லா மதத்திலேயும் எல்லா நிலையிலேயும் சண்டை நடக்குது. இப்போ தீவிரவாதியா? ரஷ்யா உக்ரைனில் அடிக்கிறான், உக்ரைன் அவங்களுக்கு சண்டை, இவங்களுக்கு சண்டை, அக்கம் பக்கத்து நாட்டில் தொல்லை, இவ்வளவும் செய்கிறான். அவர்கள் யார்? ரஷ்யா கிறிஸ்தவர்கள், உக்ரைன் யூதர்கள். அது மாத்திரமல்ல, இன்னைக்கு ஒன்றை வந்த பிடாரிக்கு அந்த காசா பலஸ்தீனுடைய பூமியை கூறு வேட்டி விற்று அதை நாம் கொண்டாட வேண்டும் என்பதற்காக குறி சுட்டதை போன்று சுட்டு கொண்டிருக்கான். நம்ம ஆள்களுக்கு துப்பு இல்லை. எங்க எங்க அந்த மிலிட்ரிகள் வச்சிருக்கான அமெரிக்காவுடைய மிலிட்ரி, அதெல்லாம் நாட்டை விட்டு கடத்தி விட்டுட்டு அவங்க ஊரில் வைக்காம அவன் தான் இதுக்கு காரணங்களும் இருக்கானுங்க. எல்லா இஸ்லாமிய நாடுகளும் ஒன்று சேர்த்து அன்பு, அறம், அமைதி தாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வாழ்க்கையை கொண்டு வந்திருந்தால் இன்னைக்கு வல்லரசு இஸ்லாமிய நாடுகளாகத்தான் இருக்கும். 57 நாடுகள் இஸ்லாமிய நாடுகள் இருந்தும் இன்னைக்கு மேரி பிஸ்கெட்டுடைய பேப்பரை எடுத்து கூட தூக்கி எறிய முடியல. எதுக்கு ஆயுதம் வாங்கி வைக்கிறீங்க? எதுக்கு இதை செய்கிறீங்க? படபலத்தை எதுக்கு பெருக்கிறீங்க? இதை இப்போ உள்ளே விழுந்து அடிச்சுக்கிட்டு இருக்கானுங்களே, அந்த பங்கர் இந்த பங்கர்னு அவன்கிட்ட இல்லாமையா இருக்கு? அவன் உன் ஊருக்குள்ளே வந்து அடிக்கும்போது நீ பார்த்துக்கிட்டு இருக்க, அவனை தடுக்கணுமா இல்லையா? அப்படியும் தடுக்க முடியவில்லையானால் அவனுங்க வந்து இந்த மாதிரி சிறுக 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 இடத்த பிடிச்சி பிரமாண்டமாக்குறான் அவன். இஸ்லாமியர்கள் ஒருபோதும் விட்டு கொடுக்காதீர்கள். ஜாதி மத இணக்கத்தோடு வேற்றுமையில் ஒற்றுமையாக நாம் வாழலாம். நமது வணக்கத்தையோ மார்க்கத்தையோ நமது கலாமில் இருப்பதையோ ஹதீஸில் இருப்பதையோ புரட்டி பிராடு பண்ணுவதற்குண்டான வாழ்க்கையை நீங்கள் எடுக்க வேண்டாம். விளங்காததை விட்டுவிடுங்கள், விளங்கியதை அமல் செய்யுங்கள். ஈமான் என்பது அல்லாஹுவின் மீது உறுதி கொள்வது. மாநபி நபி என்று நாம் வழிமொழிந்து அவருடைய வாழ்க்கை வாழ்வதே முஸ்லிம், இஸ்லாம், ஈமான், ஈகான். அதனுடைய மூல ஃபண்டமெண்டல் நாம் அறியணுமா இல்லையா? ஏன் அதை பற்றி உண்டான சிந்தனைகள் நமக்கு இல்லை? முஸ்லிம்கள் ஏமாளிகளாக வாழ வேண்டாம். அதே நேரத்தை கோமாளித்தனமாகவும் அவனுக்கு கும்பிடு பெற்று அலைய வேண்டாம். நாம் எந்த எந்த நாட்டில் இருக்கோமோ அதுதான் நமக்கு தாய் நாடு.
எந்த எந்த நாட்டில் இருக்குமோ அந்த ஊரை மதித்து அந்த நாட்டிற்காக நாம் உயர்வாக்குவதற்கும் நாம் உயர்வான வாழ்க்கை வாழ்வதற்கும் தயாராக இருக்கணும். ஜாதி மத பேதகமின்றி அவர் அவருடைய மார்க்கங்களை அவர் அவர்கள் பின்பற்றி நடக்கும்போது இஷ்டப்பட்டு அவர்களாக மாறுகின்ற போது நாம் ஒன்றும் செய்ய முடியாது. அல்லாஹ் யாருக்கு நாடுறானோ யஹ்தி மை யஷாஉ வ இலைஹி யுனீப், யாருக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுக்க வேண்டும் என்று நாடிவிட்டானோ, யாரை ஃபதுல் சிறப்பாக வாழ வைக்கும் என்று வேண்டும் என்று நாடுகின்றானோ அவர்களை தலைமைத்துவத்தில் உயர்ந்துருவான். வல்லரசுன்னு சொன்னான். வல்லரசெல்லாம் காட்டியும் கூட்டியும் கொடுத்து பொருளாதாரத்திற்காக அந்த ஆயுதங்களை விற்பனை செய்வதற்காக ஒரு ஒரு முஸ்லீம் நாடுகளையும் நிம்மதி இருக்க முடியாமல் இதுக்குள்ளே போய் அடி, அதுக்குள்ளே போய் அடி. எல்லாம் அவன் யூதன் ஒரு இன ஓர் செயற்கை ஓர் இன வாழ்க்கை உள்ளவன், அமெரிக்கனும் ஓர் இன செயற்கை வாழ்க்கையில் உள்ளவன். பெரும்பாலும் நல்லவர்களும் உண்டு. ஆனால் 2 ஆண்டு காலங்களாக நடைபெறக்கூடிய இந்த சண்டை சச்சரவுகளை இத்தனை நாடுகளிலிருந்து கேட்க முடியவில்லை. அந்நிய நாடிலிருந்து, இஸ்லாமிய அல்லாத நாடுகளிலிருந்து எவ்வளவோ உதவிகள் அந்த காசா மக்களுக்கு செஞ்சு கொண்டிருக்காங்க. இப்போ கூட ஒரு 100 கப்பல், சிறிய சிறிய கப்பல் வருவதாக சொல்கிறாங்க. அப்போ நாம் சிந்திக்கணும். இந்த சாக்கை வச்சு முஸ்லீம் மாதிரி நடித்து மீடியாக்களில் சம்பாதிக்கிறதுக்காக வேண்டி சில குண்டர்கள் சில கருத்துக்களை சொல்லிகிட்டு இருக்கான். இது இல்லாமல் இஸ்லாம் என்றாலும் தான் யார் என்பதையும் அவன் படித்த ரீதியில் விளங்காமையும் குருட்டுத்தனமான பதில்கள் சொல்லி கொண்டிருக்கான். என்னடா இஸ்லாத்தில் தீவிரவாதி தீவிரவாதி நீங்கள்லாம் யார்ரா? ஒரு முஸ்லீம் நாட்டுக்காரன் ஒன்று செஞ்சுட்டா உடனே தீவிரவாதி. 2 ஆண்டுகளாக குருவி சுட்டதை போன்று முழு உலகம் கண்கள் இருந்து கபோதியாக எல்லா ஜாதி இன மக்களும் பார்த்து கொண்டு அந்த காசா மக்களை தினம் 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 அவர்களுடைய உயிரை பறித்து ஆண்களையும் பெண்களையும் துள்ள துள்ள விடுறான் பாருங்க. அந்தந்த பிரதமர் மந்திரிகள் அவன் இவன் அவனுடைய வீட்டில் ஒரு நேரம் குடிப்பதற்கு நீர் இல்லையானால் தான் அவன் வணங்க முடியும். ஷைத்தான் கூட இறக்கப்படுவான். ஆனால் ஷைத்தானுக்கெல்லாம் தாதாவாக இவன் இருக்கான். இந்த யூதர்கள், அமெரிக்கர்கள், யூதர்கள் அமெரிக்கர்கள் செய்யும் பொருள்களை எந்த கடையிலும் அது நமக்கு ஆகுமானாலும் அந்த பொருளை நீங்கள் வாங்காதீங்க, தடை செய்யுங்க. இந்தியாவில் உற்பத்தி ஆகக்கூடிய பொருளை வாங்குங்க. மேட் இன் இந்தியான்னு போட்ட பொருளையே நீங்கள் வாங்கி உபயோகிங்க. நம்ம நாட்டுடைய வளத்தை சேருங்கள்.
அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாமெல்லாம் இஸ்லாத்தில் இருந்து இஸ்லாமியர்கள், நாங்கள் ஆக்கப்பட்டோம் என்று இல்லை. ஒரு சில பேர் ஜவுடால்ல ஆணு பெண்ணு கூறுவான். 4 தலைமுறை நமக்கு சரியானால் ரசூலுல்லா காலத்திலேயே இங்கே ஈமான் வந்துருச்சு. பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாமே இந்தியாவில் கால் வச்சு தான் அரபு நாட்டுக்கே போயிருக்காங்க. என்ன சம்பவங்கள், சத்திய சம்பவங்களை பார்ப்பதில் இருந்து கண்களும் உள்ளங்களும் பிறண்டு இருக்கு. சும்முன் புக்குமுன் உமியுன் ஃபஹும் லா எர்ஜிஊன் தான்லா. வாய் மூடியா இருப்பார்கள், காதை செவிடாக்கிக் கொள்வார்கள், கண்ணை இறுக மூடிக்கொள்வார்கள். இவர்களுக்கு பார்வை என்பதே இல்லை. ஹிதாயத்தின் பக்கம் வஃபி அன்ஃபுசிக்கும் அஃபலா துபுசிரூன். உங்க நப்சை பாருங்கப்பா, அல்லாஹ் என்ன செய்கிறான், எங்க இருக்கான், அவன் என்ன அவங்களை கட்டளையிட்டான்னு தெரியும். அல்லாஹ்வை காட்டும் கண்ணாடி குர்ஆன், ரசூலின் வாழ்க்கையை தெளிவுபடுத்தும் கண்ணாடி குர்ஆன், ஹதீஸ், இஜ்மா, கியாஸ். மனிதர்களுக்கு சாதகம் இருந்தால் பயான் கேட்பீங்க, உங்களுக்கு பாதகம் இருந்தால் விட்டுருவீங்க. இஸ்லாத்தை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கொள்கைகளை போய் கொண்டிருக்கான். இவர்களெல்லாம் ஓர் அணியின் கீழ் இருந்தால் எதிரி நம்மளை பார்த்து மிரளுவான். எப்படி ஒரு தெருநாய் குலைக்கும் போது அந்த தெருநாய் இடத்தில் மாட்டிவிடக்கூடாது என்று தன்னை தற்காத்து ஒதுங்கி விடுகின்றார்களோ, அதுபோன்று இந்த உலகத்தில் வெறிநாய்கள் நிறைந்து விட்டது. எதுக்கெடுத்தாலும் ஆயுதம், எதுக்கெடுத்தா முஸ்லீம் முல்லா விழுவானா சும்மா? நாங்கள் அதை அரைச்சிருவோம், இதை அரைச்சி, எவன்டா வல்லரசு, அவன் அவன் குடும்பத்துக்கும் அவன் அவன் தான் வல்லரசு, மற்றவன்லாம் பில்லரசு. அடுத்தவுடைய ரணத்தை, அடுத்தவர்களை சாகடித்து அந்த இரத்தத்தை குடிக்கக்கூடிய நஜீஸ் கயவர்களெல்லாம் இதை கொஞ்சம் சிந்திக்கணும். நிப்பாட்டு நிப்பாட்டுன்னு 2 வருஷம் சொல்றேன், அந்த கழுதைக்கு பிறந்த பையன் நிப்பாட்ட மாட்டான். அப்ப நிப்பாட்ட சொல்லணுமா இல்லையா? உனக்கு ஏது இஸ்ராயல்? இஸ்ரவேலே உனக்கு இல்லை. காசா பலஸ்தீன் மக்கள் ஒன்று கூடி நாடோடியாக வந்தபோது உங்களுக்கென்று ஒரு இடத்தை கொடுத்து வாழ வச்சாங்க. அவங்கள கண்ணியத்தோடு நீ அவர்களோடு இருந்து ஒற்றுமையோடு வாழ்ந்திருந்தால் இப்போ உனக்கும் சிதைவில்லை, அவர்களுக்கும் சிதைவில்லை. சரி, முடிஞ்சு போச்சு. இன்னும் கொண்டு வந்து ஏன்டா குண்டை போட்டு அழிச்சுக்கிட்டே இருக்க? அப்போ வல்லமையா விளங்கிய இன்ஷா அல்லாஹ் வெகு விரைவில் இஸ்லாத்தை தொட்டு சீண்டினால் எல்லாம் தீக்கிரையாக ஆகும்.
முஸ்லீம்னா தீவிரவாதி, பள்ளிவாசல்ல தொழுதா தீவிரவாதி, இடம் பத்தாம ரோட்டில் தொழுதா அவன் போலீஸ்காரன் நாய் வந்து காலை மேலே வச்சு மிதிப்பான் தொழுகையாளியை. எத்தனை போட்டாக்கள். அவன் அவனுக்கு மனசாட்சி இருக்கான், அவன் பொண்டாட்டி பிள்ளைகளை போய் மிதிக்கட்டும். அந்த மாதிரி எல்லாம் ரோடும் கொப்பை விட்டு ரோடா, பள்ளிவாசல்ல இடம் பத்தல ரோட்டில் நின்று தொழுகிறாங்க. சரி சீக்கிரம் தொழுதுட்டு போங்க பாய், அது நல்ல ஒரு நிலை. ஏன்னா ஜமாத் என்பது வெள்ளிக்கிழமை குத்துபாவும் 2 ரக்காய் தும்மா தொழுகையும் சேர்ந்தது தான். ஈதுல் ஃபித்தர் மாதிரி ஹஜ்ஜு பெருனா மாதிரி. அந்த இடத்துல கொஞ்சம் சீக்கிரம் தொழுதுட்டு போயிருங்க பாய் என்று சொல்லியிருந்தா உண்மையிலே அந்த இஸ்லாமியர்கள் உனக்கு வாழ்த்து சொல்லுவாங்க. அதிகாரத்தன்மையை பயன்படுத்துகின்ற பொழுது இந்த அரக்க அரசாங்கங்கள் முஸ்லிமுடைய உயிரையும் உயிர் நாடியையும் வேரோடு அறுத்துவிட வேண்டும் என்று நினைக்குகின்ற கயவர்களின் ஆட்சிகளிலே தூண்டிவிட்டு தூண்டி விட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. யார் என்ன நிலம் நடத்தீங்க? பாபர் மஸ்ஜித் அடிச்சிங்க, கேடு வந்துச்சு. எவன் எவன் தீர்ப்பு செஞ்சானா, எவன் எவன்லாம் ஈடுபட்டானா, செங்கு போடுற ஜட்டி கூட இன்னைக்கு முடியல அவனால். பைத்தியக்காரர்களாக இருக்காங்க. இது அந்நில் உங்களுடைய வணக்க வழிபாடுன்னு சொன்னால் செஞ்சுக்கங்க. பெரிய ஆர்ப்பாட்டம். முஸ்லிம்கள் ஒரு விஷயம் சொன்ன நல்லது கெட்டதை செஞ்சால் உடனே தீவிரவாதி. என்னடா உன் மனசுக்கு சாட்சிகள் இருக்கா இல்லையா? இரண்டு சாட்சிகள் உன்னிடத்தில் இருக்கின்றது. ஒன்று உள்ளம், ஒன்று நாவு. இந்த ரெண்டையும் நீ உதறிவிட்டு நப்சுக்கு அடிபணிகிறையே, பேரிச்சைக்கு அடிபணிகிறே. எவ்வளவோ தவறுகள் நடக்குது. முஸ்லீம் ஏதாவது ஒன்று செஞ்சுட்டான், முஸ்லீம் செஞ்சாலும் தப்பு தப்பு தான். ஆனால் அதை குச்சியில் கோர்த்துட்டு மற்றதை பூரா மறைஞ்சிடறான். எத்தனை கர்ப்பவாதிகள். இந்த இப்போ கூட அந்த தரம் கெட்ட யூதர்கள் இஸ்ராயலில் கர்ப்பிணி பெண்ணை வவுத்தல பிள்ளையை வச்சே கொண்டிருக்கான். பிரசவத்திய தாயையும் பிள்ளையும் கொண்டிருக்கான். எண்ணற்றது. யூபியில் தானே நடந்துச்சு. இன்னைக்கு நான் பிரதமர் நீ பிரதமர் என்றெல்லாம் ஆட்சி புரிகின்றவர்களெல்லாம் சற்று நெஞ்சின் மீது கை வைத்து சிந்திக்கணும். இஸ்லாமிய நாடுக்கு போனால் ஊழ கும்பிடு, ஊழ அமைப்பு. இங்கிட்டு வந்தால் எல்லாத்தையும் எதுக்கிறது. உண்மையா நாம் சிந்தித்து வாழ்ந்தோமையானால் நமக்கு புரியும் நாம் தவறின் பக்கம் போய் கொண்டிருக்கோம். அப்போ நாம் என்ன செய்கிறது? அதனால தான் இந்த நாடுகள், முஸ்லீம் நாடுகள் ஒன்றுக்கொன்று ஒன்றுக்கொன்று ஆலோசித்து ரொம்ப நிதானமாக இருக்குது. இல்லைன்னா பட்டுன்னு சேர்ந்து அந்த 57 நாடு இறங்குச்சுன்னு சொன்னால் இன்பம் துன்பன்றது அப்புறம். இவங்க ரொம்ப லேட்டாக இணைகிறாங்க. அல்லாஹ் சொன்னதை விட்டுட்டாங்க. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் வஹுத்தசிபு பி ஹப்லில்லாஹி ஜமீஆ வலா தஃபர்ரகு இது குன்தும் அஅதான் ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும்.
அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். எதிரிகளை நாமே நாம் எதிரிகளாக ஆக்கி கொண்டோம். பிறகு சைத்தான் மேலேயோ அந்நிய நாட்டு மேலே இப்போ ஏறத்தாழ இந்த பாலஸ்தீனில் ரொம்ப நாளாக அடிச்சுக்கிட்டு இருக்கான். காசாவில் 2 வருஷமாக கிட்டத்தட்ட. எந்த இஸ்லாமிய நாடாவது ஒட்டு மொத்தமாக அங்கே போய் இறங்கி அந்த பள்ளியில் தொழுது எல்லா 67 நாட்டுடைய இந்த இப்போ போட்டிங்களே மாநாடு, வெற்றி மாநாடு, அதில் என்ன நீங்கள் வெறும் தீர்ப்பு செஞ்சுட்டு போயிட்டா போதுமா? பேப்பரில் சிம்னாச்சு குணையை நான் கொள்வேன் அப்படின்னா நீ சொல்லிட்டு போகிறது பெருசு இல்லை. வாய் சொல்லு ஜவுடால். ஏன் கொள்ற? உனக்கு துன்பத்தை விளைவித்தால் நேர போவ மிலிட்ரி, அவனை கூப்பிட்டு பேசு. கேட்கலையா அப்புறம் நீ உன் வேலையை காட்டு. முதல் சமாதானத்திற்கு செல்லுங்கள். அது சமாதானத்தில் முனாஃபிக்கி வஞ்சகருடைய எண்ணத்தை கொண்டு வந்தால் அதுக்கு பிறகு நீங்கள் உங்களுடைய ஆலோசகர்களை வைத்து அல்லாஹ்விடத்தில் துஆ செய்துவிட்டு இறங்குங்கள். வெற்றி நமதே, நாளை நமதே. இந்த சூழலிலே தான் அல்லாஹ் அவனுடைய அருளை நமக்கு சொரிவதற்கு போதுமானவனாக இருக்கின்றான். ஏனைய எல்லா இஸ்லாமிய நாடுகளிலையும் நினைத்து நினைத்து இந்த 2-3 ஆண்டுகளில் நிறைய முஸ்லிமுடைய நாடுகளை, குட்டி குட்டி நாடுகளை எல்லாம் வீணடித்த அந்த அரக்கர்கள் போட ஜட்டி இல்லாமல் அந்த காசா பலஸ்தீனுடைய மக்களிடத்திலே வந்து யாசிர் அரபாத்துடைய ஆட்சி காலத்திலே அந்த இடத்தை வாங்கி நீங்கள் குடியிருந்து அவர்களையே கொண்டு அந்த ஊர் மக்களையே கொண்டுட்டு நாங்கள் இது ஒரு நாடு இருக்காதுன்னு நீ சொல்றீட வெக்கங்கட்ட பல ஒரு வீட்டில் போய் சோறு போட்டதுக்காக வேண்டி இது ஏன் வீடு எல்லாம் ஓடிருங்கன்ற கதையில் நீ செய்யாதே. ஒரு காலமும் உன் பாச்சா பலிக்காது. நினைத்ததை செய்வோம், மக்களை அலற விடுவோம் என்று சொல்பவர்களெல்லாம் அறிவை இழந்த குருட்டுத்தனமான கண்ணி வெடிக்குள் மாற்றிக்கொண்டவர்கள். நிற்போம், நிதானிப்போம், செயல்படுவோம் என்று ஆதாரபூர்வமான எண்ணங்களோடு ஒன்றுபட்டு வரணும். உன்ட்ட மிலிட்ரி இருக்கு, ஆயுதம் இருக்கு, படம் இருக்கு, இல்லை வைத்து ஊர் ஊரா பிச்சை எடுத்து நீ செய்கிற அப்படின்னு சொன்னால் முஸ்லீம்கள் சும்மா விடுவாங்களா? உங்களுடைய ஆங்காரத்தை வெளிப்படுத்துவதற்குண்டான நிலை பொதுமக்களை கொள்வதோ அல்லது அவருடைய வீடுகளை இடிப்பதோ அவர்களுக்கு உணவு தராமல் அவர்களை காய வைத்து சாகடிப்பதோ உன்னுடைய வம்சம் என்ன ஆகும் தெரியுமா? அதனால தான் ஹிட்லர் எத்தனை யூதர்கள், எத்தனை லட்சக்கணக்கான யூதர்களை கொண்டொழித்தான்.
யார் ஹிட்லர்? எந்த இனத்தை சார்ந்தவர்? அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய பிரார்த்தனை Gaza, Palestine, Ramla, Sham, Syria, Lebanon, Qatar, சிறிய சிறிய நாடுகளை குறிவைத்து அவர்களுடைய வாழ்வாதாரங்களை அமுக்குனா, இந்த இஸ்லாமிய நாடுகளில் எந்த எந்த இடத்திலெல்லாம் மிலிட்ரிக்காக பிரமாண்டமான இடத்தை கொடுத்து பொருளாதாரத்தை செலவழித்து பார்க்குறாங்களோ அவர்களையெல்லாம் விரட்டி அடிக்க வேண்டும் யாரெல்லான்னு நீங்கள் ரெண்டு காய் தொழுது துவா செய்யுங்க. அந்த காசா பலஸ்தீன் சீக்கிரம் விடுதலையாகணும். உண்மையில் அல்லாஹ்வுடைய சோதனையாக இருந்தால் அதை அல்லாஹ் லேசுபடுத்தி தரட்டும். இது ஷைத்தானுடைய சூழ்ச்சியின் மூலமாக அகப்பட்டு அவர்கள் பெரிய சைத்தான், சின்ன சைத்தான், வல்லரசுன்னு சொல்றானே, அவங்களுடைய முயற்சியாக இருந்தால் அவருடைய நெஞ்சங்களை உலுக்கி அவருடைய தலைமுடியை தூக்கி நிப்பாட்டுகிறார் அல்லாஹ். கூடிய சீக்கிரம் உணர்வார்கள். நாம் உணர்வு, உணர்ச்சி, அன்பு, அறம், ஒற்றுமையோடு, ஜாதி மத பேதகத்தோடு யாரையும் நாம் சீண்டி விடாமல், யாரிடத்திலும் சீண்டுதல் பெற்று விடாமையும் நம்மை தற்காத்து கொள்ள வல்ல ரஹ்மானிடத்திலிருந்து நாம் பிரார்த்தித்து, நாம் அந்த ஏழை எளியோராகிய நம்மளை சார்ந்து வாழக்கூடியவர்களுக்கும், குறிப்பாக அந்த நாட்டில் உண்டான 2 ஆண்டுகள் ஒரு சிறிய ஒரு ஆட்சி செய்யக்கூடிய இடத்தை, அதுவும் உனக்கு பெரிய இடத்தை கொடுத்துருக்காங்க, செய்யலாமா? எதிர்ப்பை துவாவின் மூலமாக அழுது அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். அல்லாஹ் மஹலிக்கில் கஃபரத்த வல் முஷ்ரிகீன் வல் யஹூதி வன் நசாரா தம்மிர் தியாரஹும் பாரிக் ரஹ்மத்தன் வராஹத்தன் ஃபி காசா வஃபி ஃபலஸ்தீன் வசாயிருல் புல்தானல் முஸ்லிமீன். கேளுங்க அல்லாட்ட. வல்ல ரஹ்மான் நம்முடைய பாவங்களை மன்னித்து நீதி நேர்மையோடு வாழ நம்மை இஸ்திகாமத்தோடு சத்திய இஸ்லாத்தில் குழப்பமின்றி கயவர்கள் நம்மை தீவிரவாதி என்று சொல்லக்கூடிய அந்த அரக்க நிலைகளில் அவர்களை புரிய வைத்து நாம் சத்தியத்தின்படி வாழ்வோமேயானால், ஒற்றுமையுடன் இருந்தால், அல்லாஹ் சொன்னது வௌத்தசிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ என்ற அந்த வாழ்வு நம்மிடத்தே வந்துவிட்டால் அவங்களுடைய ஹார்ட் வாழ்வெல்லாம் அடப்பட்டு போயிடும். வல்ல ரஹ்மான் முழு உலக மக்களையும் சாந்தி சமாதானமாக ஆக்குவதோடு எல்லா இஸ்லாமிய நாடுகளையும் ஒன்று ஒன்று திரட்டி அன்பு, அறம், அமைதி, உதவுதல், துடிப்பவர்களுக்கு கரம் கொடுத்து நீட்டி அவர்களை அரவணைத்தல், இத்தகைய நற்குணங்களோடு ஒற்றுமையான ஒரு சபையை ஏற்படுத்த முழு நாட்டிற்கும் இஸ்லாமிய நாடுகளுக்கும் அல்லாஹ் உதவி செய்வதுடன் பொதுமக்களாகிய நாம் ஜாதி மத பிணக்கமின்றி பேதகமின்றி வாழ அல்லாஹ் அருள் வாளிக்கட்டும். வாஹிர் தாவானானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்லிம் தஸ்லிம் இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம்.